யாருன்றாங்க, அவர்தான் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த கலைஞர் அப்படின்னு அவருடைய பெயரை அங்கு குறிப்பிடுகிறார்கள். எதற்காக இதையெல்லாம் இங்கே சொல்லுகிறோம் என்றால், எல்லா வகையிலையுமே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தூக்கு மேடை நாடகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தூக்கு மேடை நாடகம் தலைவர் கலைஞர் எழுந்தது. அந்த நாடகத்தில் தான் முதன் முதலாக நடிகவேல் எம் ஆர் ராதா என்ன பண்ணாரு? அந்த நாடகத்தில் தலைவரும் நடிக்கிறார். அவர் கலை உலகில் என்ற பொழுது நடிகராகவும் பாடல் ஆசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் கதை படைப்பாளராகவும் ஈடு இணையே இல்லாத ஒரு மாபெரும் ஒரு நிறுத்திய சக்கரவர்த்தி அவர். தலைவர் கலைஞர் அந்த தூக்கு மேடை நாடகத்தில் இது பண்ண உடனே நடிகவேல் எம் ஆர் ராதா என்ன பண்றாரு? அறிஞர் கருணாநிதி அப்படின்னு போட்டார் போஸ்டர். தலைவருக்கு அந்த செய்தி போகுது. செய்தி போனோடனே அறிஞர் என்றால் அது அண்ணா மட்டும்தான், அண்ணாவை தவிர வேறு எவரையும் நாம் அறிஞர் என்று திராவிட இயக்கத்திலே அடையாளம் கிடையாது, அதை மாற்றுங்கள் என்று தலைவர் அங்கேருந்து சொல்ல, நடிகவேல் எம் ஆர் ராதா அவருக்கே உரிய பாணியில் மாற்றணும் தானே, மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு போஸ்டர் போடுறாரு, கலைஞர் மு கருணாநிதினு போடுறாரு. அந்த கலைஞர் என்பது எத்தனை ஆண்டு காலம் அல்ல, நிறுத்தியதாக நின்று இருக்கு பாருங்க. அன்றைக்கு நடிகவேல் எம் ஆர் ராதா போட்டுட்டு தலைவர் கலைஞரால் மிகவும் போற்றப்பட்ட பட்டுக்கோட்டை அண்ணன் அழகிரிசாமி அவர்கள் அவருடன் நிகழ்ந்து ஒரு நிகழ்ச்சியில நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கிட்ட சொல்லி கலைஞர்னு கூப்பிட்டு நீங்க அவர் பேரை சொல்லுங்கன்னு உடனே அந்த கூட்டத்தில் தான் முதன் முதலாக கலைஞர் என்று கூப்பிட்டார்கள். பட்டுக்கோட்டை அண்ணன் அழகிரி, அதை போல நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களால் சூட்டப்பட்ட அந்த பட்டம் கலைஞர். அந்த கலைஞர் எப்படி நிற்கிது? எதுக்கு சொல்றோம்னா, பட்டம் கொடுப்பதற்கு கூட கலை உணர்வு. நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, எது நிலைக்குது. இப்ப எல்லாருக்கும் தெரியும் கண்ணதாசன், அவர்கிட்ட கருத்து வேறுபாடு நமக்கு இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் நல்ல கவிஞன் என்பதில் யாருக்கும் மாறுபாடு இருக்காது இல்லையா? கண்ணதாசனை கவிஞர்னு சொல்றோம். கவிஞர் என்று கண்ணதாசனுக்கு யார் கூப்பிட்டது? முதல் முதல்ல யார் அந்த பட்ட படத்தை கொடுத்தது? அது தெரியுமில்ல, நமக்கு தெரியணும். ஏன்னா கலை உலகில் கலை வானிலைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த கலை வானிலை நாம் பறந்து பார்க்கும்போது இதெல்லாம் கிடைக்குதுமா, வேற வழி இல்லை. அப்போ தலைவர் வந்து முதன் முதலாக கார் வாங்கியிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னுடைய எழுத்தால், ஆற்றலால், கலைத்துறையின் பலத்தால் கார் வாங்கி அதில் போய்கிட்டு இருக்கார். கவிஞர் கண்ணதாசன் ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்கார். நண்பர் இல்லையா, காரை நிறுத்தி என்ன எங்க நிற்கிறீங்கன்னாரு. எங்க போறீங்க? நான் பொள்ளாச்சி கூட்டத்துக்கு போறேன். நானும் வரேன். உனக்கு அது பிடிக்காது.
இது எங்க கூட்டம், நாங்க எல்லாம் பகுத்தறிவாளர் நடத்துற கூட்டத்துக்கு நீ எப்படி வருவன்றார். இல்ல இல்ல நானும் வரேன், வந்தா பேசுவியா? பேசுறேன்னாரு. உடனே காரில் ஏற்றிக்கிட்டு கூட்டத்துக்கு போறாங்க. பொள்ளாச்சி கூட்ட மேடையில அமர்ந்து கூட்டம் நடக்குது. கூட்டம் நடக்கிற நேரத்துல கண்ணதாசன் பேசணும் அப்படின்னும் போது தலைவர் நானே சொல்றேன்னு சொல்லிட்டு அடுத்ததாக உங்களிடையே உரையாற்ற இருப்பவர் கவிஞர் கண்ணதாசன். அந்த கவிஞர் என்று அவருக்கு அடைமொழி சூட்டியது முத்தமிழறிஞர் கலைஞர். இதெல்லாம் வரலாற்று நிகழ்வுகள். கலை உலகத்திலே கலை வானிலே அவர் பறந்து செல்கின்ற பொழுது கூட இப்படிப்பட்ட நிகழ்வுகளின் மூலமாக அவருடைய தனித்திறன்களை இந்த தமிழ்ச்சங்க கூட்டத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கருத விரும்புகிறேன். மேலும் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தன்பொழில் குயில்வாடும் திருவாரூர் தமிழ்நாடு மாணவர் மன்றம் கான் கிளம்பிட்டதுதான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுதான் பகை கூட்டத்தை என்று பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கிய தமிழ்நாடு மாணவ மன்றத்திற்கு பாராட்டு கடிதம், வாழ்த்து கடிதம் எழுதினார்கள். இப்படி ஒவ்வொரு ஸ்டெடியாக முதல் முதலாக ராஜகுமாரி, ராஜகுமாரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல் முதல் கதாநாயகனாக நடித்த படம். முதல் முதல் கதாநாயகன் நடித்த படத்தில் வசனகர்த்தாவாக தொடர்ந்து பணியாற்றியது முத்தமிழறிஞர் கலைஞர். என்ன வயது? இருபத்தி மூணு வயது, அதற்கும் குறைவு. எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, இவரா எழுதுறார்? அவர் தாங்க எழுதுறார். கேள்வி மேல் கேள்வி வந்த நேரத்திலும் ஆச்சரியப்பட வைத்த ஆற்றல், அந்த வசனங்களோடு அவர் செய்து காட்டிய அந்த சிறப்புகள். அது மட்டுமல்லாது பதினாறு வயதில் மாணவநேசன், பதினேழு வயதில் தமிழ்நாடு மாணவர் மன்றம், பதினெட்டு வயதில் முரசொலி, பதினெட்டு வயதில் கையெழுத்து பிரதி முரசொலி, இருபது வயதில் நாடகங்கள், இருபத்தி மூணு வயதில் திரைப்படம். எப்படி வரார் பாருங்க. அவரு படிப்படியாக தன்னுடைய ஆற்றலால், அதனால்தான் அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது மிகச் சிறப்பாக மூ என்றால் மூக்கான் போடுறார் இல்லையா, மூ என்றால் முன்னுதாரணம், கா என்றால் கருணை, முன்னுதாரணம் கருணை என்று தலைவர் கலைஞரை அன்றைக்கு அழைத்த அந்த நிலைப்பாடுகள் எல்லா வகையிலேயுமே சிறந்த முறையில் இருபத்தி எட்டாவது வயதில் அவர் படைத்ததுதான் பராசக்தி. பராசக்தி உலகத்தையே அவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது, பக்தி பகல் வேஷமாகிவிடக் கூடாதுன்னு. அப்ப என்ன அர்த்தம்? பார்ப்பனியத்தை தாக்கினார்.
கோவில் கூடாது என்பதல்ல, எல்லாரும் சொன்னா நீங்க அப்படின்னா இல்ல, கோவில் கூடாது என்பதல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது. அப்படின்னா யார் இருந்தது அப்ப? கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது. பக்தி பகல் வேஷமாகிவிட்டது, பக்தி பகல் வேஷமாக கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக எழுதிய அந்த வார்த்தைகள், பகுத்தறிவு வார்த்தைகள், சிந்திக்க வைத்த செயலாற்றல் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த வசனங்கள், தொடர்ந்து அவர் எழுத எழுத பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் வந்து சேர்ந்தன. எல்லோரையும் நாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது ஒன்றை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரும் பி எஸ் வீரப்பா நடிகரும் சேர்ந்து ஆரம்பித்ததுதான் மேகலா பிக்சர்ஸ். மேகலா பிக்சர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தையே ஆரம்பிச்சார். வசனம் எழுதினாரு, நாடகத்தில் நடிச்சாரு, திரைப்படத்தில் நடிச்சாரு, திரைப்பட தயாரிப்பாளர் ஆகிறாரு. அந்த மேகலா பிக்சர்ஸ்ல நாம் என்று முதல் படம். நாம் என்ற அந்த முதல் படத்தில் வீரப்பா மேல உட்கார்ந்திருப்பாரு. புரட்சி நடிகர் எம்ஜிஆரை கீழே கொண்டாந்து கூப்பிட்டுட்டு வருவாங்க. அவர் ஒரு பெரிய ஜமீன்தார் மாதிரி. அவர் கேட்பார், என்னடா ஆச்சரிய குறி போடுகிறாய், ஆச்சரிய குறி போல் நிற்கிறாய். ஆச்சரிய குறி எப்படி இருக்கும்? நேரால இருக்கும். ஆச்சரிய குறி போல் நிற்கிறாய் அப்படின்னு வீரப்பா பாணியில. அப்ப எம்ஜிஆர் அவருடைய பாணியில சொல்வார், ஆச்சரிய குறிதான், ஆச்சரிய குறி கொஞ்சம் வளைந்தால் கேள்விக்குறியாகிவிடும். கேள்விக்குறி என்பது அறிவாளுக்கு சமமானது, அறிவாளுக்கும் கேள்விக்குறிக்கும் அதிக வித்தியாசம் இல்லை அப்படின்னு அங்க அவர் சொல்லும் பொழுது எல்லாருமே கரவொலி எழுப்புவாங்க. ஆச்சரியக்குரிய கேள்விக்குறியாக்கி கேள்விக்குரிய அறிவாளோடு ஒப்பிட்டு அன்றைக்கு இருந்த நில உடைமைக்காரர்களை எடுத்து அங்க சொல்லி பொது உடைமை கருத்தையும் அந்த நாம் படத்துல பரப்பியது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். அப்படின்ட்டு அவர்கள் தான் நினைச்சு பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு அவருடைய வசனங்கள் பூம்புகாராக இருந்தாலும் சரி, வேறு எந்த படமாக இருந்தாலும் சரி, அவருடைய சிறப்புகள் ஒவ்வொன்றாக நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஓடினால் ஓடினால், இதை மட்டும் நான் இங்க சொல்ல விரும்புறேன். பராசக்தியில கோர்ட்டு சீன்ல நடிகர் திலகம் நடிக்கின்ற பொழுது நினைச்சு பாருங்க அதை. இப்ப எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க, கவிஞர்கள் புது கவிதை எழுதுறாங்க இல்லையா? புது கவிதை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகுலாம் எல்லாரும் புது கவிதைன்னா. ஆனா அந்த புது கவிதை என்பதற்கு முன் முதல் ஆரம்பமே யாரு? நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அதனால்தான் அவருக்கு கலை உலகத்தில் அசைக்க முடியாத பேரு. அவர் அப்பதான் சொல்றாரு, கோர்ட்ல இருந்துகிட்டு நடிகர் திலகம் அந்த நேரத்தில் பேசுகின்ற பொழுது எதெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் சொல்லிக்கிட்டே வருவார். சொல்லிக்கிட்டே வந்தாரு. என் தங்கை கல்யாணி எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் சொல்லிட்டு ஓடினால் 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 வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். இந்த வார்த்தையை பாருங்க, அப்படியே எல்லாம் ஸ்டன்னாகி நின்னுட்டான். அதுதான் புது கவிதை. பிற்காலத்தில் வந்த புது கவிதையை தன்னுடைய வசனத்திலேயே எழுதி காட்டியவர் கலைஞர். அதை பார்த்துவிட்டு எல்லோருமே ஆச்சரியப்பட்டார்கள். அந்த வசனம் நின்னது, பேசிச்சு, இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது என்பதற்காக நாம் குறிப்பிடுகிறோம். இன்றைக்கு நடக்கின்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கே பாடம் நடத்தியிருக்கிறார். இப்போ கோவில் கூடாத என்பதல்ல, அது கொடியவர்களின் கூடாரம் ஆகக்கூடாதுன்னா இப்ப என்னென்ன கொடியவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பழனியில் இருக்கிற கோயில் பஞ்சாமிர்தத்துல இந்த நெய்யில அது கலந்துட்டான்னு ஒண்ணு விட்டான்.
திருப்பதி திருப்பதி லட்டு, திருப்பதி லட்டு.
ஒரு நிமிஷம். திருப்பதி லட்டு என்பது ஆந்திர பிரச்சனை தெரியுங்கள, தெரியாம சொல்லல. திருப்பதி லட்டு தான் நடக்குதுடா மிருக கொழுப்புன்னு சொன்னான்னா அதை எடுத்துக்கிட்டு நேரா இங்க வந்தானுங்க. இங்க வந்துட்டு பழனி பஞ்சாமிர்தத்திலும் அந்த நெய் தான் தான், புரியுதா? அப்பதான் நம்ம உடனே அமைச்சர் தம்பி சேகர்பாபு உடனே சொன்னார், இதெல்லாம் ஆவின் பாலில் செய்யறது ஆவின் நெய் தான், இங்க நாங்க வேற நெய்லாம் போட்டு செய்யல, ஏண்டா இப்படி பண்ணாருன்னாரு. கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாதுன்னு ஐம்பத்தி ரெண்டுல கலைஞர் எழுதுனாரு. இன்னைக்கு பேசுது பார்த்தீங்களா? அதை தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். பக்தி பகல் வேஷமாகி விட்டது. நாம தலைவர் வந்து தெளிவாக தான் கவனமாக தான் சமூகத்தை பார்த்திருக்கிறார் என்பதற்காக அதை நினைவுபடுத்துகிறேன். ஆனால் அதே மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒற்றுமையை பாருங்க. இப்ப நம்முடைய படைப்பாளர் அவங்கள வந்து தனியாக பாராட்டணும் சிவா. நீங்களும் சிவகுமார் எல்லாருமே அவங்களுக்கு தனியாக ஒரு சால்வையை போட்டு எல்லாரும்.